Hi friends, welcome to Iniya's home YouTube channel. Hope you all good. மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நான் இந்த வீடியோவில் ஒரு லஞ்ச் ரொட்டீன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து முருங்கைக்கீரையும் முருங்கைக்காய் பொரியலும் எப்படி செய்கிறதுன்னு தான் காமிச்சிருக்கேன். இப்போ வெயில் காலன்றதுனால முருங்கைக்கீரையும் முருங்கைக்காவும் நல்லா நிறையவே கிடைக்கும். முருங்கைக்கீரைலாம் வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் வந்துட்டு இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால கீரை அடிக்கடி எடுத்துக்கணும். முருங்கைக்கீரையுமே வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கொய்யாப்பழம் வந்துட்டு எப்போயாவது இதில் பசிக்கும்போது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுவேன். அதனால தான் அதை அரிஞ்சு வச்சு கொஞ்சமாக மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து முருங்கைக்கீரை செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு வாணலில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதிலே வந்துட்டு சிறுபருப்பு அண்டு துவரம்பருப்பு ரெண்டையுமே சேர்த்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையுமே அதில் ஆட் பண்ணிக்கிட்டு பூண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். சில பேர் அதில் தக்காளி வெங்காயம்லாம் ஆட் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரிலாம் ஆட் பண்ண மாட்டேன். இது மட்டும் தான் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு இதை வேக வச்சுருவேன். வேக வச்சுட்டு பக்கத்தில் இப்போ வந்து சாதத்துக்கு ஆல்ரெடி ஒலையும் போட்டு சாதமும் கொதிச்சிட்ருக்கு. சாதம் வடித்து சாப்பிட்டா தான் எப்போயுமே எங்களுக்கு பிடிக்கும். அதனால் சாதம் வடித்து தான் சாப்பிடுவோம். குக்கரில் வைக்க மாட்டோம். பொங்கல் அந்த மாதிரிலாம் மட்டும்தான் குக்கரில் யூஸ் பண்ணுவேன். சாதம் வடித்து சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நீங்களும் அதுமாதிரி வடித்து சாப்பிட்டு பாருங்கள். கீரை வந்துட்டு நல்லா பச்சை பசேல்னு இருந்துச்சு. கொஞ்சம் கொழுந்து கீரையாக கடைஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கீரை கொஞ்சம் முத்தி இருந்துச்சுன்னா அது வந்து அடை செய்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கீரை வந்துட்டு இந்த மாதிரி உருவி எடுத்துக்கணும். உருவி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அதை அலசிட்டு நம்ம அந்த கீரை ஆட் பண்ணி கடைஞ்சி சாப்பிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட வந்துட்டு பூண்டு சேர்த்து, பூண்டு வந்து நல்லா தாளித்து கொட்டி பூண்டு காஞ்ச மிளகா ரெண்டுமே தாளித்து போட்டு சாப்பிட்டா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் வந்து கீரையை வந்து நல்லா அதை வந்துட்டு தனித்தனியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அதை அலசி எடுத்துக்கிறேன். அலசி எடுத்துகிட்டு நம்ம கீரையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இங்கே சைடில் சாதமும் வெந்துருச்சு. அதையுமே இங்கே வடித்து விட்டுட்டேன். இப்போ வந்துட்டு அந்த கேப்லேயே பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு பருப்பு கொஞ்சம் ஒரு 3/4% வெந்திருந்தால் போதும். அந்த டைமில் வந்து நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம். கீரை ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. வெந்தாக்கா கலர் மாறிடும். ஓரளவுக்கு வெந்தால் போதும். இப்போ நான் கீரையை ஆட் பண்ணிட்டேன். அது நல்லா வெந்துடும் ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸில். நம்ம அதை எடுத்துகிட்டு அழுத்தி பார்த்தா கொஞ்சமாக வந்து மசிகிற மாதிரி ஆகும். அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது கீரை ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்துட்டு இங்கே முருங்கைக்காய் செய்கிறதுக்காக, முருங்கைக்காய் பொரியல் செய்கிறதுக்காக வெங்காயம், தக்காளி, பூண்டு, முருங்கைக்காய் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை முன்னாடியே அரிஞ்சு வச்சுப்பேன். நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் முன்னாடியே அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே இங்கே சாதம் வடிச்சிட்டு இருந்தீங்க இல்லைங்களா, அதுவும் சாதம் வடிஞ்சிருச்சு. அதையுமே இங்கே எடுத்துகிட்டு வச்சிடுறேன். அதிலே விட்டுட்டாங்க சாதம் கொஞ்சம் அழிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் அதை எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு அது ஒரு நான் வந்துட்டு அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடுறேன். மூடி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கீரையுமே இங்கே வெந்துருச்சு. நான் அதை வந்துட்டு கையால் எடுத்து பார்த்தேன், வெந்திருந்துச்சு. ரொம்ப வேக விட்டால் வந்து கலர் மாறிடும். கலர் மாறி வந்து ஒரு கசப்பு தன்மை மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம வந்துட்டு கரெக்டான டைமில் எடுத்து அதை கடைஞ்சிடணும். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. நான் வந்து இதை வந்துட்டு மிக்சியில் கடைய மாட்டேன், சட்டியில் தான் கடைவேன். மிக்சியில் கடைஞ்சால் அது வேறு டேஸ்ட் வரும். உங்களுக்கு மிக்சியில் கடையிறவங்க மிக்சியில் கூட கடைஞ்சிக்கலாம். நான் சட்டியில் வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு மத்து வச்சு தான் கடைவேன். கீரை கடையிறதுக்கெலாம் மட்டும் எங்கள் ஹஸ்பண்ட் கடைஞ்சி கொடுப்பாங்க. நான் கூப்பிட்டேன்னா கடைஞ்சி தருவாங்க. வீட்டில் இருந்தால் கடைஞ்சி கொடுப்பாங்க. இப்போ அவங்க தான் கடைஞ்சிட்ருக்காங்க. நான் கடையிறதை விட அவங்க கடையும் போது இன்னுமே நல்லா ஒரு நல்லா மசிஞ்சிரும். அதனால் நான் அவரை கடையிறதுக்காக ஹெல்ப்பு கேட்டேன், பண்ணி கொடுத்தாங்க. நான் இங்கே அதுக்காக தாளிப்பு போட்டுக்கிறேன். வாணலில் எண்ணெய் போட்டுட்டு அதில் கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிவிட்டு பூண்டு ஃபஸ்ட்டு பூண்டு போட்டு வேக வச்சுருந்தேன். இப்போயும் தாளிப்பு போடும்போது இன்னுமே டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்துட்டு அதை தாளித்து கொட்டி அதையுமே கடைஞ்சிட்டேன். கடைஞ்சி இது ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். எவ்வளோ கீரை வந்து எவ்வளோ ஒரு க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ரொம்ப நேரம் வேக விட்டேன்னா கலர் மாறி ஒரு மாதிரி டேஸ்ட்டுமே வந்துட்டு அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ வந்துட்டு நல்லா ஹெல்த்தியான முருங்கைக்கீரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து முருங்கைக்காய் பொரியலுக்காக அதே வாணலிலே நான் எண்ணெய் போட்டுட்டு கடுகு போட்டுட்டேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். பூண்டு பெருஞ்சீரகம் ரெண்டும் தட்டி போடுவேன். உங்களுக்கு பெருஞ்சீரகம் வேணால் நீங்கள் வெறும் பூண்டு மட்டும் தட்டி போட்டுக்கலாம். இது கூட வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே ஒன்றாவே போட்டு அப்படியே வதக்கிடுவேன். இந்த முருங்கைக்காய் பொரியலே சில பேர் தேங்காய் அரைச்சி ஊற்றிலாம் போடுவாங்க. நான் இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் நார்மல் முருங்கைக்காய் பொரியல் தான் செஞ்சுருக்கேன். நம்ம தேங்காய் வேணால் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே இன்னுமே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயம் போட்டு அதை நல்லா வதக்கிட்டுருக்கேன். அடுத்து தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிட்டு முருங்கைக்காயும் நம்ம நல்லா ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி முருங்கைக்காய் அதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதில் மஞ்சத்தூள், நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் காரத்தூள், மல்லித்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சாம்பார் பொடி மட்டும் ஆட் பண்ணி அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி உப்பு ஆட் பண்ணி இது வந்து கொஞ்சம் நேரம் ஒரு மூடி போட்டு வேக வச்சோன்னா நல்லா டேஸ்ட்டான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சிம்பிளாக தான் இருக்கும், பட் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்துட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி சில பேர் வைப்பாங்க. நான் வந்து இதில் தேங்காய் ஆட் பண்ணாமல் நார்மலாக தான் செஞ்சுருக்கேன். இப்போ முருங்கைக்காய் ஒரு கிளறு கிளறி விட்டு அதில் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு மீன் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. மீனுமே இங்கே வந்துட்டு அதை மசாலாலாம் ஆட் பண்ணி அதை வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருந்தேன். அப்படியே எண்ணெய் போட்டுட்டு அதில் மீன் வந்து ஹஸ்பண்ட் தான் வறுத்துட்ருக்காங்க. நான் வந்துட்டு மீன் அந்த சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிட மாட்டேன் சின்ன வயசுலேருந்தே. முட்டை மட்டும் எடுத்துப்பேன். இது ஆனால் அவங்களுக்காக நான் கற்றுக்கிட்டு எல்லாமே செஞ்சு செஞ்சு கொடுப்பேன். இப்போ வந்துட்டு நான் இந்த பக்கம் செஞ்சுட்டு இருந்தாலும் நானே வறுக்கிறேன்னு சொல்லி அவங்களுமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து முருங்கைக்காயுமே கிண்டி விட்டுட்ருக்கேன். அதுவுமே வந்துட்டு இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், லன்ச் ரெடி ஆகிடுச்சி. முருங்கைக்காயுமே ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி வந்துட்டு லன்ச் வந்துட்டு சாதம், முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் ஃப்ரை. அவங்களுக்கு வந்துட்டு ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து மீன், ஹஸ்பண்டுக்கும் பசங்களுக்கும்.
இப்படி தான் இன்றைக்கி இந்த லஞ்ச் ரொட்டீன் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for watching.